என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
அம்பத்தூரில் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு தண்ணீர் விட்டு அபிஷேகம் செய்து பின்பு மாலை அணிவித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து சர்ச்சையாகவும் அவதூறாகவும் பேசியது நாடு முழுவதும் பல்வேறு சர்ச்சைகளை கிளப்பி வருகிறது. இந்நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் ஆங்காங்கே அமித்ஷாவுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடத்தி வருகின்றனர். இது ஒரு பகுதியாக அம்பேத்கர் ஒரகடம் அம்பேத்கர் சிலை அருகில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல், மண்டல குழு தலைவர் பி கே மூர்த்தி உள்ளிட்ட திமுகவினர் 100க்கும் மேற்பட்டோர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்து பின்பு மாலை அணிவித்து அமித்ஷாவுக்கு எதிரான கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சுமார் அரை மணி நேரமாக போராட்டம் நடைபெற்றது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.